Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையுமே நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய மருத்துவ தகவல்களை பார்த்துட்ருக்கோம். எண்ணற்ற தகவல்களை பார்த்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு ஒரு பயனுள்ள விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கோன்னு நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியிலே ஒரு பெரிய கவலையை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆண்மை பலம் குறைவாக இருக்குன்னு தான் நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருக்கு அப்படின்ட்டு கேட்குறாங்க. சீக்கிரமாக வெளியேறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உயிரணுக்களில் எண்ணிக்கை குறைவுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை இளைஞர்கள் வந்து முன்னேற்கிறாங்க. பட் மற்ற பிரச்சனைகள் மாதிரி இந்த பிரச்சனைக்கு மருத்துவ ஆலோசனையை முறையாக அவங்க பெறுறாங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது கண்டிப்பாக இல்லைன்னு தான் நாம் சொல்ல முடியும். இப்போ ஒரு தலைவலி, ஒரு காய்ச்சல், ஒரு சளி, ஒரு இருமல், அழகாக ஒரு மருத்துவர்கிட்ட போவோம், ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், சரி பண்ணிக்குவோம். ஆனால் அதை இந்த ஒரு இல்லறம் சார்ந்த விஷயத்தில் ப்ராப்ளம் அப்படின்னா அதை அவங்க செய்கிறாங்களான்னா கண்டிப்பாக செய்கிறதில்ல. ஒரு முறையான மருத்துவரை போய் பார்க்குறாங்களான்னா பார்க்கறதில்ல. பல ஆண்களுடைய லைஃப் அந்த மனவேதனையிலேயே போயிடுது. சீக்கிரம் வெளியேறுது, சீக்கிரம் முடிஞ்சிருது, சீக்கிரம் முடிஞ்சிருதுன்னு சொல்லிட்டு அதுக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ணாமல் அப்படியே காலத்தை ஒப்பேத்திடுவாங்க. ரொம்ப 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 வருத்தமாக இருக்கும். ஏன் அவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க, நார்மலாக போகலாமே, மருத்துவர்கிட்ட காட்டலாமே அப்படின்னு சொன்னால் அது எப்படிங்க காட்ட முடியும், இது கொஞ்சம் கூச்சப்படுற விஷயமாச்சு அப்படிங்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பேச வேண்டாம் என்று நினைக்கிறீர்களோ அந்த விஷயத்தை யார் பேசினாலும் அது சரியாகிவிடும். அதுதான் சரின்னு உங்களுக்கு தோணும். இப்போது ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயம்னு நாம் நினைக்கிறோன்னா அந்த விஷயத்தை கையில் எடுத்து ஒருத்தர் என்ன சொன்னாலும் அதுதான் உண்மையாயிடும். இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ அந்த ஒருத்தருக்கு ஒரு ஆண்மை பிரச்சனை இருக்குன்னா மருத்துவர்கிட்ட போனாங்க, சரி பண்ணாங்க, அந்த நிலை இல்லாமல் இதை பேசவே கூடாது, போகவே கூடாது அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது இதை வந்து சில பேர் மிஸ்யூஸ் பண்ணி நான் அதை பண்ணி தரேன், இதை பண்ணி தரேன், இதை சாப்பிடு அதை சாப்பிடுன்னு நம்மளோட தலையில கட்டி சாப்பிட்டு இருக்கிற உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்துக்கிட்டு சரியாகனா வெளியே சொல்ல முடியாது. இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு காய்ச்சல் வருது, சரியாகலை, மருந்து மாற்றி கொடுத்துட்டாங்கன்னா உடனே போகிறாங்க, மருத்துவமனையில் போகிறாங்க, கேள்வி கேட்குறாங்க. ஆனால் இதில் பிரச்சனைனா அதை கேட்கவும் முடியாது, சரிங்களா? அதனால் தயவு செய்து பேசுங்கள், பேசுங்கள்.
இப்போ ஒரு இல்லறம் என்பது அருவருக்கத்தக்க விஷயம் அல்ல, கூச்சப்பட வேண்டிய விஷயம் அல்ல. நம்மளுடைய மிக முக்கியமான நோக்கமே என்ன தெரியுமா? நம்மளோட சகோதர சகோதரிகளுக்கு சொல்றது, இன்னைக்கு சாப்பிட்டியா, இன்னைக்கு தூங்குனியா அப்படிங்கிற நிலை போலவே இன்னைக்கு திருப்திகரமாக இல்லறம் இருந்ததா, உனக்கு இல்லறத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஓப்பனாக பேசுகிற நிலைமை வரணும். எந்த விஷயத்த மூடி மூடி மறைக்கிறீங்களோ அதுதாங்க பூதகரமாக வெடிக்கும். இன்னைக்கு குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வரைக்குமே அந்த பாலியல் குற்றம் போய்கிட்டு தானே இருக்கு. குழந்தைங்களுமே மிஸ்யூஸ் பண்றாங்க, முதியவர்களையும் மிஸ்யூஸ் பண்றாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு இதில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நாம ஏன் அதை பற்றி வெளிப்படையாக பேச தயங்குறோம்? ஸோ நம்ம வெளிப்படையாக பேசுகிற காலம் வந்துடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் இன்னைக்கு ஆண்களுக்கு நிறைய பொறுப்புகள் வந்து விட்டது. பெண்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கடமை ஆண்களுக்கு வந்து விட்டது. இது அந்த காலத்தில் இல்லையான்னா கிடையவே கிடையாது, ரொம்பவே கிடையாது. ஏன்னா ஒரு ரிப்போர்ட் படி 100க்கு வெறும் 20% பெண்கள் மட்டுமே உச்சத்தை அடைகிறார்கள். மீதி 80% பெண்களுக்கு அந்த உச்சம்னாவே என்னன்னு தெரியல, அந்த உச்ச நிலையை அவங்க அடையிறதில்லை. ஏன்னா பெண்களுடைய உச்ச நேரம் ரொம்ப அதிகம். ஆண் நினைத்தா ஒரு நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ள அவன் வெளியேற்றிடுவான். ஆனால் ஒரு பெண் நினைத்தால்னா கூட 10லேருந்து 15 நிமிடங்கள் தேவைப்படும் அவளை உச்சத்தை அடைய வைக்க. ஸோ தொடர்ச்சியான தூண்டுதலை அவளுக்கு கொடுக்க வேண்டும். அதுக்கு எந்த ஆணும் தயாராக இல்லை. தயாராக இருக்கிறோம் அப்படின்னாலும் அதை பற்றி தெரிஞ்சாதானே பண்ண முடியும். ஏன்னா நாம தான் அதை பற்றி வெளியில் பேச மாட்டோமே. ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பில், அதாவது யோனியிலே முதல் 2 இன்ச் அளவுக்கு தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, பாட்டியோட சுருக்கு பை மாதிரி. ஸோ அந்த 2 இன்ச்சை நாம் தூண்டும் பொழுது, நீங்கள் நாவால் தூண்டலாம், விரலால் தூண்டலாம், உங்களோட உறுப்பால் தூண்டலாம். தூண்டும் போது தொடர்ச்சியாக தூண்டணும். 10லேருந்து 15 நிமிடம் தொடர்ச்சியாக தூண்டும் போது அவர்களுக்கு அந்த உச்ச நிலையானது ஏற்படும். இது பல பேருக்கே தெரியாதே. இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு தான் ஓ இப்படி இருக்கான்னு தானே உங்களுக்கே தோணும். ஸோ அந்த மாதிரி இதில் பல விஷயங்கள் இருக்குது, தெரிஞ்சுக்கோங்கன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்களினுடைய பலவிதமான மனக்குமுறல்களில் ஒரு மிகப்பெரிய மனக்குமுறல் என்ன தெரியுமா? எனக்கு சரியா என்னோட உறுப்பு எழுச்சி அடைய மாட்டேங்குது, சுருங்கிதான் இருக்குது அப்படிங்கிற மனக்குமுறல். ஆக்சுவலாக இந்த உறுப்பை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். நம்மளுடைய உடல் உறுப்புகளில் 2 உறுப்பு மட்டும்தான் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும். ஒன்று ஆணினுடைய மர்ம உறுப்பு, இன்னொன்று கண்ணுக்குள்ள இருக்க கருவிழி பாப்பா. இதுதான் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியிற தன்மை கொண்டது.
அதனால் ஒரு ஆணினுடைய உறுப்பு எப்பயுமே சாதாரண நிலையில் ரொம்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். சொல்லப்போனால் ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்கும். ஆனால் அதே உறுப்பு எழுச்சி அடையும் போது 2-3 மடங்கு நீளத்தில் பெரிதாகும். ஒரு உறுப்பு சுருங்கிய நிலையில் இருக்கிற ஒரு உறுப்பு எழுச்சி அடையுதுன்னா 2-3 மடங்கு நீளத்தில் பெரிதாகும். இப்படி பெரிதாகும் போது அப்பதான் நீங்கள் அளக்கணும், அப்பதான் நீங்கள் செக் பண்ணணும், அப்பதான் உங்களுக்கு சின்னதாக இருக்கா பெருசாக இருக்குதாங்கிற மைண்ட் வரணும். இன்னொன்று, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பெண்ணினுடைய மர்ம உறுப்பின் முதல் 2 இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த முதல் 2 இன்ச் வரைக்கும் இங்கே தூண்டினாவே அவங்களுக்கு போதும். அதனால் ஒரு ஆணினுடைய உறுப்பு 2 இன்ச்சுக்கு மேலே, அதாவது ஒரு 3 இன்ச்சுக்கு மேலே இருந்துருச்சு அப்படின்னு சொன்னாவே, 3 இன்ச்சுலேருந்து 3 இன்ச்சுக்கு மேலே இருந்துருச்சுன்னு சொன்னாவே அதுவே போதுமான அளவு. ஒரு பெண்ணை திருப்திப்படுத்துவதற்கு அந்த சைஸான உறுப்பே போதும். அதுவே ஒரு திருப்திகரமான இல்லறத்திற்கு உதவும். சரிங்களா? இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அடுத்த மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உறுப்பினுடைய எழுச்சி நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகரிக்கும். இன்னொன்று, உணர்வுகளுக்கு தகுந்த மாதிரியும் எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரியும் அதனுடைய எழுச்சி குறையும் அதிகரிக்கும், குறையும் அதிகரிக்கும். இப்போ ஒரு அரை மணி நேரம் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடுறீங்க உங்கள் துணையோடனா, அந்த அரை மணி நேரத்தில் ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் எழுச்சியாக இருக்கும், அடுத்த ஒரு நிமிஷம் சுருங்கும், அப்புறமேட்டு எழுச்சியாகும். இப்படி மாற்றி மாற்றி தான் அந்த நிலை ஏற்படுமே தவிர, நீங்கள் நினைக்கிற மாதிரி தொடர்ச்சியாக அரை மணி நேரமும் அது கம்பி மாதிரி எந்திரிச்சு நிற்கணும் அப்படின்னா அதை நம்ம இரும்பில் தான் செஞ்சு வைக்கணும். அது சாதாரண தசையாலும் நரம்புகளாலும் உருவாக்கப்பட்ட, அந்த இடத்துல எலும்பு கூட இல்லை, உருவாக்கப்பட்ட ஒரு நார்மலான மற்ற உறுப்புகளை போல தான் அதுவும். அது ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக வந்து நாம் செயல்பட வைக்கணும்னு நினைக்கும் போது தான் பிரச்சனை வருது. அதில் ரத்த ஓட்டம் அதிகமாகுது, அதனால அது வந்து அது வந்து எழுச்சி அடையுது. சரிங்களா? இதை நாம் புரிஞ்சுக்கணும். ஸோ ஒரு தளர்வு இருந்ததுன்னா அந்த தளர்வு மறுபடியும் எழுந்திருக்கும். சில நேரங்கள்ல ஆண்களுக்கு அந்த தளர்வு நிரந்தரமாயிடும், ஈடுபடுவாங்க, நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தளர்வு ஏற்பட்டும், அப்படியே அது போயிடும். அதுக்கப்புறம் அவங்களே நினைச்சாலும் அதை வந்து எழுச்சி பண்ண முடியாது. இதுக்கு ஏதாவது வைத்தியம் இருக்குதாங்க அப்படின்னு கேட்டால், இதற்கு வைத்தியம் என்பது உங்ககிட்ட தான் இருக்கு.
100க்கு 80% இந்த கலவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வு உங்களுடைய மைண்டில் தான் இருக்கு. ஏன்னா கலவி அப்படிங்கிற விஷயம் உடல் சம்பந்தப்பட்டது அல்ல, மனம் சம்பந்தப்பட்டது. இதை நீங்க எப்போ தெரிஞ்சுக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு முழுமையான தாம்பத்தியம் அமையும். இது வந்து பல பேருக்கு தெரியாது. ஏன்னா என்ன அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, உடல் தான் அங்க இயங்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா உடல் அங்கு இயங்கவில்லை, உங்களுடைய மனம்தான் அங்கு இயங்குகிறது. நீங்க மனதளவுல ஸ்ட்ராங் அப்படிங்கிற எண்ணத்திலையும், என்னால என்னுடைய இல்லறத்தை நன்முறையில நடத்த முடியுங்கிற எண்ணத்தையும், எனக்கு சீக்கிரம் சுருங்காது, எழுந்து நல்லபடியா எழுச்சியில இருக்கும், நீண்ட நேரம் எழுச்சி என்னால் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற மைண்ட் செட், இதுதான் வந்து உங்களுக்கு நீண்ட நேரம் இல்லறத்தையும் நீண்ட நேரம் உறுப்பின் எழுச்சியையும் உறுதி செய்யும். ஒருத்தருக்கு மைண்டே இல்லை, ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, ஒருத்தருக்கு சுத்தமாக அதில் வந்து போகணும்னு தோணவே இல்லை இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கும்போது அவங்களுக்கு எத்தனை மாத்திரை கொடுத்தாலுமே அதில் நோ யூஸ். இப்போ வந்து கடையில் விற்கக்கூடிய அந்த உணர்வுகளை அதிகரிக்கிற அந்த மாத்திரைகளை நாம் போட்டுக்கும் போது அது ஒரு சின்ன ஒரு ட்ரிக்கு தான். இப்போ அந்த மாத்திரையில் இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது, அதில் இருக்க விஷயங்களும் இருக்குது. ப்ளஸ் வந்து அதை போட்டுக்கும் போது உங்களுக்கு என்ன தோணும், நான் மாத்திரை போட்டுக்கிட்டேன், இப்போ எனக்கு வந்து எழுந்து நிற்கும், நீண்ட நேரம் எழுச்சி நிற்கும் அப்படின்னு உங்களோட மைண்டே அதை நீண்ட நேரம் எழுச்சிக்கு வழிவகை செய்யும். அதனால் நீண்ட நேர எழுச்சி என்பது உங்களுடைய மைண்டில் தான் இருக்குது. அது நீங்கள் டேப்லெட் போட்டாலும் இருக்கும், போடலாட்டி இருக்கும். மருத்துவ ஆலோசனை இல்லாமல் டேப்லெட் எடுத்துக்கவே கூடாது, சரிங்களா? இந்த எழுச்சி அப்படிங்கிறத வந்து ரத்த ஓட்டம் முடிவு செய்யுதுன்னு சொல்லியிருந்தேன். உணர்வுகளும் முடிவு செய்யுது. உணர்வு நல்லா இருந்தால் ரத்த ஓட்டம் நல்லாயிருக்கும். சில நேரங்களில் அந்த உறுப்பில் வந்து போகிற நரம்புகளில் இரத்த குழாய்களில் சில அடைப்புகள் ஏற்படுறதுனால வேணாலும் ரொம்ப தளர்வுகள் இருக்கும். சுத்தமாக அது வந்து எழுச்சியை அடையாது. அப்படி இருந்தால் எழுச்சி அடையுதுங்க, ஆனால் சம்டைம் அப்படியே சுருங்கிடுதுன்னா மோஸ்ட்லி உங்களுடைய மைண்டை மாற்றுங்க, உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுங்க. அதுக்கு தான் நான் சொல்லுவேன், உங்களுடைய துணையை கொஞ்சம் கவர்ச்சியாக்குங்கன்னு சொல்லுவேன். இதுக்கு நாம் பெண்களுக்கு தான் கவுன்சிலிங் கொடுக்கணும். என்ன பண்ணுறாங்க பெண்கள், ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமேட்டு அல்லது அவங்களோட ஏஜ் ஒரு ஏஜுக்கு மேலே அவங்க அதை பற்றி பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. ஆனால் ஒரு ஆணுக்கு அந்த இல்லற இன்பமாகப்பட்டது அவனுடைய இறக்கும் காலம் வரைக்கும் தேவைப்படும். 40 வயதுக்கு மேலே டெஸ்டோஸ்டரான் அளவு கம்மியாகுதுங்கிறது அடுத்த விஷயம். 40 வயதுக்கு மேலே எந்த ஆணுக்குமே அந்த இல்லறத்தில் ஆர்வம் கொஞ்சம் குறையுதுங்கிறது அடுத்த விஷயம். பட் முழுவதுமாக டச் விட்டு போயிடாது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய பெண்களுக்கு அந்த டச்சே விட்டு போயிடுது. ஏதோ இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக மந்த்லி ஒன்ஸ் வந்து இருக்கிறவங்கள தான் பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் பெண்கள் தான் கொஞ்சம் தன்னை கவர்ச்சியாக்கிக்கணும். கவர்ச்சிங்கும் போது உங்களோட ஆணுக்கு தான் அதை காட்டுறீங்க.
உங்களுடைய கவர்ச்சியை உங்கள் ஆணுக்கு தான் காட்டுறீங்க. எப்படி காட்டணும் அப்படின்னு சொன்னால், உடல் எடை குறைத்தலை வந்து உடலை வந்து கவர்ச்சியாக்கலாம், உடை அணிந்தலை கவர்ச்சியாக்கலாம். அதனால் அன்பான காதலை வெளிப்படுத்துகிற விஷயங்களை பேசுறதும் ஒரு விதமான ஈர்ப்பை ஏற்படுத்துகிற கவர்ச்சி தான். இந்த மாதிரி விஷயங்களை வெளிப்படுத்தி அந்யோன்யத்தை பெருக்கிக்கலாம். இது வந்து பெண்கள் செய்கிற மிக முக்கியமான விஷயம். ஒரு ஆணுக்கு உங்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் வரல அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் நீங்கள் தான். சரிங்களா? ஒரு பூ இருக்கு, பூவை தேடி வண்டு வருது. பூவில் தேன் இருந்தால் வண்டு வந்து உட்காரும். பூவில் தேன் இல்லைன்னா என்ன பண்ணும்? வந்து உட்காரும். தேன் இல்லைன்னா பட்டுன்னு போயிடும். இந்த நிலையை வந்து பெண்கள் வந்து வர விடக்கூடாது. தன்னை எந்த அளவுக்கு அழகாக்கிக்கிறீங்களோ, தன்னை எந்த அளவுக்கு ஒரு ஒரு கவர்ற மாதிரி வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கணவன் உங்களையே சுற்றி சுற்றி வருவார். பொதுவாக ஆணினுடைய மைண்ட் செட் காதல்ல இருந்து காமத்துக்கு போகும். ஒரு ஆணுடைய எல்லா செயலுமே கடைசியா ஓஹோ இதுக்குத்தான் வரியா அப்படிங்கிற அளவுக்கு தான் ஆணுடைய செயல்பாடு இருக்கும். ஆனால் ஒரு பெண்ணோட செயல்பாடு அப்படி இருக்காது. பெண்ணோட எண்ணங்கள் எல்லாமே உள்ளதான் இருக்கும், அதை வெளிப்படுத்தவே முடியாது. படைத்த கடவுளாலும் பெண்ணினுடைய எண்ணத்தை தெரிந்து கொள்ளவே முடியாது. பட் அந்த பெண் வந்து அவனுடைய அந்த ஒரு எண்ணத்தை வந்து வெளிப்படுத்துவாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா வெளிப்படுத்த மாட்டாங்க. சரிங்களா? ஸோ ஆண் தான் வெளிப்படுத்த வைக்கணும். ஆண்கள் இதெல்லாம் சொல்லலாமா, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கோ, இந்த மாதிரி உடலை ஃபிட்டாக வச்சுக்கோ, இந்த மாதிரி என்கிட்ட அன்பாக பேச. அந்யூன்யத்தை எந்த அளவுக்கு வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நீண்ட நேரம் ஒரு இன்பம் கிடைக்கும். புதுசு புதுசாக நீங்கள் விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாக்ஷாயனர் பல நிலைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார், சொல்லியிருக்கிறார். அந்த நிலைகளில் ஏதாவது ஒரு நிலையை நீங்கள் வந்து டெய்லியோ அல்லது வீக்லி ஒன்ஸோ ட்ரை பண்ணலாம். ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஒன்று, சில நேரங்களில் உங்களுடைய மைண்டை கொஞ்சம் மாற்றுறதின் மூலமாகவும் நீண்ட நேரம் உங்களுக்கு கிடைக்கும். எப்படிங்க அப்படின்னா, புது புது இடங்களுக்கு போகிறது, நிறைய இடங்களை சுற்றி பார்க்கறது, வெளியில் கூட்டிகிட்டு போகிறது. ஒரு சின்ன ஒரு இப்போது இன்னைக்கு ஒரு சுப நாள், ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஹோட்டல் போயிட்டு சாப்பிட்டு நீட்டாக வீட்டுக்கு வந்தீங்கன்னா அதுவே சூப்பராக தான் இருக்கும். அதுவே ஒரு ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் அமையும். ஸோ அந்த மாதிரி புது புது விஷயங்களை தினமும் ஏதாவது ஒன்று கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். டெய்லி இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு 2 டைமாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த இல்லற பந்தம் நல்ல புடிமானமாக இருக்கும். நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் வந்து பெண்கள் வந்து உச்ச நிலையை அடையிறதுங்கிறதே கிடையாது. மோஸ்ட்லி பெண்கள் அதை வந்து பெருசாக கேரும் பண்ணிக்க மாட்டாங்க. இன்னைக்கு பெண்களுக்கு எல்லாமே தெரியுது, அதை பற்றி புரிதல் இருக்குது. ஆண்கள் அது அவங்கள உச்சத்தை அடைய வைக்கிறது கட்டாயமாகுது. ஏன்னா ஒரு இல்லறம் அப்படிங்கிறது ஒரு ஆணை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஆண் என்பவன் அந்த இல்லறத்தை செய்பவன். அந்த இல்லறத்தை அந்த ஆணை பொறுத்து தான் எல்லா உயிரினங்களுக்குமே, மனித இனம் மட்டுமல்ல, எல்லா உயிரினங்களுக்குமே அப்படிதான். ஒரு ஆண் வந்து செயல்படுபவன், பெண் என்பவள் தன்னை ஆட்படுத்தி கொள்பவள். அந்த செய்யறதுக்கு தன்னை உட்படுத்தி கொள்பவள் பெண். ஸோ அந்த இல்லறத்தில் ஆண் பலகீனம் ஆயிட்டா ஆணால முடியலங்கும் போது அங்கே இல்லறமே நடக்காது. ஸோ கொலாப்ஸ் ஆகிடும். ஸோ ஆணினுடைய அந்த உறுப்பினுடைய தளர்வு சரியாகணும் அப்படின்னு சொன்னால் எண்ணத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் முடியுங்கிற எண்ணத்தை கொண்டு வாங்க. சில நேரங்களில் ரொம்ப முடியலன்னா ஒரு மருத்துவரை பாருங்கள், அவங்க சில டேப்லெட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணி இல்லறத்தில் இருங்க. அதே இப்போது இந்த டேப்லெட் கொடுக்குறதுக்கும் பயமாக இருக்கும் சில பேர்த்துக்கு. ஏன்னா கொடுத்துட்டு ஓகேங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்த வேட்டி இந்த டேப்லெட் இல்லாமையும் என்னால் இருக்க முடியுங்கிற எண்ணத்துக்கு வந்தால் ஓகே. பட் நம்ம ஆளுங்க அப்படி இருக்க மாட்டாங்க. டேப்லெட் போட்டால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ட்டு ரெகுலராக அந்த டேப்லெட் பின்னாடி ஓடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து மருத்துவ ஆலோசனையிலேயே சொல்லுவாங்க உங்களுக்கு. ரொம்ப முடியலங்கிறவங்க, ரொம்ப தளர்ந்துருதுங்க அப்படிங்கிறவங்க மட்டும் மருத்துவத்துக்கிட்ட போங்க. மற்றபடி கொஞ்ச நேரம் இருக்குது தளருது, கொஞ்ச நேரம் இருக்குது தளருதுன்னா அது காமன். போன உடனே கொஞ்ச நேரம் இருக்குதுங்க அதுக்கப்புறம் தளருதுன்னா உங்களுடைய துணைக்கிட்ட உங்களுக்கு போதுமான அளவு அந்த ஒரு கவர்ச்சி இல்லைன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் வந்து அதுக்கு உண்டானபடி அவங்கள தயார்படுத்துனீங்கன்னா இது சரியாயிடும். ப்ளஸ் உடலினுடைய அந்த ஒரு ரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கிறது மூலமாகவும் உடலை வந்து நல்லா வனப்பாக்கிறதின் மூலமாகவும் அந்த டெஸ்டோஸ்டிரான் லெவலை அதிகரிக்கிறது மூலமாகவும் இதை வந்து நாம் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். உறுப்பினுடைய தளர்வை நீக்கி நல்ல ஒரு எழுச்சியை கொடுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் இருக்கு இல்லையா, இந்த முருங்கைக்காய் அப்படிங்கிறது ஒரு மிக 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 சக்தி வாய்ந்த ஒரு பொருள். நான் சொல்லியிருக்கேன், ஒரு வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம் இருக்கணும். ஒரு வீட்டுக்கு ஒரு முருங்கை மரம். இது வந்து சாதாரணமாக ஒரு குச்சி உடச்சி வச்சாவே தளர்ந்துக்கிட்டு நல்லா பார்த்தீங்கன்னா தழைச்சிக்கிட்டு வந்துடும். இதுக்கு தனியாக எந்த விதமான கவனிப்பு தேவையில்லை. இந்த முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கிற எல்லாமே, இலையிலிருந்து பூவிலிருந்து காயிலிருந்து பிசுனில் இருந்து எல்லாமே அதீத மருத்துவத்தன்மை உடையது. இன்னும் சொல்லப்போனால் முருங்கை மரத்தை பிரம்ம விருட்சம் என்று சொல்லுகிறோம். பிரம்மன் அப்படிங்கிறவர் மும்மூர்த்தியில் படைக்கும் தொழிலை செய்பவர். பிரம்ம தேவனின் வேலையை தான் மனிதர்களாகிய நாம் அந்த இல்லறத்தில் செய்கிறோம். சிருஷ்டிக்கிற வேலை, குழந்தை தானே உருவாக்குறது. ஸோ அது சிருஷ்டிக்கிற வேலை தானே. அந்த சிருஷ்டிக்கிற வேலையை செய்யறதுக்கு தேவையான சக்திகளை, அந்த பிரம்ம சக்தியை இந்த பிரம்ம விருஷமான முருங்கை மரம் உங்களுக்கு கொடுக்கும். முருங்கை மரத்தில் கிடைக்கிற இலை, பூ இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை கொடுக்கும், உடல் பலத்தை கொடுக்கும். குறிப்பாக சொல்ல போனால் முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கிற காய், அது இந்த இளம் பிஞ்சுன்னு சொல்லுவாங்க, ரொம்ப பிஞ்சு இல்லை, ஓரளவுக்கு அந்த சாம்பாரில் போடுற அளவுக்கு அந்த ஒரு காய், அதில் வந்து அதீத சத்துக்கள் இருக்குது. இது வந்து நேரடியாக ஆண்மை பலத்தை அதிகரிக்காது. இப்போ இதை சாப்பிட்டோன்னே எனக்கு ஆண்மை பெருகுமானா அப்படி கிடையாது. அந்த ஆண்மை அதிகரிக்கிற ஹார்மோன் லெவலை தூண்டும். ஏன்னா நிறைய பேர் நம்ம இந்த முருங்கைக்காயின்னு ஒன்றே ஆஹா அந்த சமாச்சாரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. பட் சாப்பிடுவாங்க, சாப்பிட்டோன்னே என்னங்க எதுவுமே ஆகலையே அப்படிம்பாங்க. ஆக்சுவலாக அது ஒரு நாள் சாப்பிட்றதுனால உங்களுக்கு எதுவும் ஆகாது. ரெண்டாவது இது வந்து நேரடியாக அந்த ஆண்மை பலத்தை கொடுக்காது, மெல்ல மெல்ல அந்த டெஸ்டோஸ்டரானோட அளவை தூண்டும். இப்போ நீங்கள் அதை சாப்பிட்றீங்க, நெக்ஸ்ட்டு நீங்கள் இல்லறம் வச்சுக்கும் போது கொஞ்சம் அதிக நேரத்தை கொடுக்கும். அந்த டெஸ்டோஸ்டரான்ங்கிற அந்த ஹார்மோனுடைய அளவை கொஞ்சம் தூண்டு செய்யும். அதனால கொஞ்சம் இன்னும் மோர் இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஆண்மை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்க முடியும். முருங்கைக்காய் வீக்லி ட்வைஸ் 2 முறை சாப்பிடுங்க. சாதாரணமாக பொரியல் மாதிரி சாப்பிட்லாம், சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம். நிறைய சாப்பிடக்கூடாது, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். லிமிட்டாக சாப்பிட்லாம். முருங்கைக்கீரை, முருங்கைப்பூ இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிடுங்க, நல்ல ரிசல்ட்டு இருக்குது. ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.